பேர் விரும்புகிற பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்குள்ள வண்டி வந்து கேட்பாங்க. அதுவும் இன்னைக்கு ஒரு வண்டி அவைலபிளா இருக்கு. அதை விட ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு ஒரு ஒன்னாயிரம் ரூபா, ஒரு ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்லாம் நிறைய வண்டி பார்க்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னா ராஜபாளையம் ஜெரேமியா கார்ஸ் நீங்கள் வந்து வரலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டியை டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது ஒரு two thousand six model, two thousand twenty eight வரை எஃப்சி கரண்டாக இருக்குது. சிட்டியில் ஹோண்டா சிட்டியில் Z X full option, A C, power steering, power windows, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும். பெட்ரோல் வேரியன்ட் தான். வண்டியோட இன்ஜின் சூப்பராக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும், இன்டீரியர் ரொம்ப க்ளீனாக இருக்கும், ஏசி கூலிங்லாம் பக்காவாக இருக்கும். பக்கா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் தான். சீட் கவர்ஸ் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க.
வண்டிக்கான ரேட்ண்ணே?
ஆனால் இந்த வண்டியை நம்ம வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. நேராக வாங்க, முடிஞ்ச அளவுக்கு இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்க பட்ஜெட் ஒன் லேக் உள்ள இருக்கா, ஒன் லேக்குக்கு உள்ள கார் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க விருதுநகர் சைடா இருக்கலாம், ஸ்ரீவில்லிபுத்தூரா இருக்கலாம், இல்ல ராஜபாளையமா இருக்கலாம், சங்கரகோயிலா இருக்கலாம். இந்த சரௌண்டிங்ல நீங்க எங்க இருந்தாலும் சரி நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ராஜபாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம ஜெரேமியா கார்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு இந்த வண்டி வெறும் தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கு தான் சொல்றாங்க. ஹோண்டா சிட்டி இன்னைக்கு நிறைய பேர் கேட்குற வண்டி. வண்டியோட டீட்டெயில் அண்ணா சொல்லுவாங்க.
இது ஒரு two thousand four model Honda City full option petrol variant. வண்டியோட பாடி அவுட்லைன், இன்ஜின் எல்லாமே தரமாக இருக்கும். டயர் நாலுமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜில் இருக்கும். வண்டியோட நம்பர் ஃபேன்சி நம்பர் தான், டிஎன் சைபர் ஒன்று சிக்ஸ்டி எயிட்டுன்னு வரும்.
வண்டிக்கு ரேட்டு தொண்ணூத்தி
தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா மட்டும்தான்.
அதுலேயே நெகோசியபிள் இருக்கு,
கம்பல்சரி இருக்குது. சீட் கவர்ஸ் நல்லாயிருக்கும், ஏசி கூலிங் பக்காவாக இருக்கும். முக்கியமாக இன்ஜின் சூப்பராக இருக்கும். பிக்கப்லாம் ஓட்டுறதுக்கு தரமாக இருக்கும் வண்டி. லோ பட்ஜெட்னால வண்டி குவாலிட்டி இருக்காதுன்னு நினைக்க வேண்டாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணுறோம். நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் வண்டி தேடுறாங்களா, மஸ்ட் அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேவ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், கால் பண்ணிக்கோங்க. அதே சொல்ல விலையாக இருக்கையிலே கம்மி ரேட்டுக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெரேமியா கார் சொல்லலாம். ஏன்னா கூட சொல்லி குறைக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி சொல்லிடுவாங்க. அதுலேயும் கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியா இருப்பாங்க. நம்ம ராஜபாளையம் ஜெரேமியா கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி ரெனால்ட் குவிட்டில் ஆர்எக்ஸ்எல் வேரியன்ட். வண்டியோட டீடைல் சொல்லுங்க.
இது ஒரு two thousand eighteen model, second owner கண்டிஷனில், T N seventy four registration, Nagaravel registration. வண்டியோட body outline, engine, A C, suspension எல்லாமே நல்லாயிருக்கும். பாடி லைன் அடிபடாத பாடி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஏசி கூலிங்லாம் ஜம்முன்னு இருக்கும். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு சீட்ஸ்லாம் நல்லாயிருக்கும். ஒரிஜினல் கம்பெனியில் வந்த சீட் இருக்கும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். நாலு டயருமே அபோவ் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜில் இருக்கும்.
வண்டிக்கான அந்த ரேட் அந்த ரேட்னா
ஆனால் மார்க்கெட்டில் எல்லா கார்ஸும் கொடுக்குறதோட ஐம்பதாயிரம் குறைச்சே கொடுத்துடலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையும் குறைச்சி வாங்கி தரேன். மூணே கால் லட்ச ரூபாய்க்கு கீழே பதினெட்டு மாடல் எங்கேயுமே இருக்காது.
நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், குயிக்காக கால் பண்ணுங்க. ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு வண்டி தேடுறீங்களா, இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் தேடுறாங்களா, இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேவ் பண்ண முடிஞ்சா சேவ் பண்ணிட்டு டேரெக்டாக இங்கே வந்துருங்க. விசிட் பண்ணி வண்டியை உடனே குயிக்காக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு. ஜானனை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறோம். படம் எடுத்துருவோம்.
நல்லா நடிக்கிறீங்களாண்ணே?
வேண்டாம், வேண்டவே வேண்டாம். நம்ம சப்ஸ்கிரைபர் நல்லா நமக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, நல்லபடியாக நம்மளை டெவலப் பண்ணி மேலே உட்கார வச்சிருக்காங்க.
எல்லாருமே நிறைய
அவங்களுக்காக நம்ம வேலை பார்த்தா போதும். நம்ம ஆக்டிங் ஃபீல்டு தான் நமக்கு வேண்டாம் வேண்டாம்.
ஆக்டிங் வேண்டாம். வண்டியோட டீட்டெயிலு
இது ஒரு two thousand ten model single owner கண்டிஷனில் டிஎன் ஃபிஃப்டி எயிட் நம்பரில் Tata Safari V X top model.
என்னென்ன எல்லாரும் பளபளன்னு வச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க, நீங்க அப்படியே வச்சிருக்கீங்க.
ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. பளபளன்னு இருக்கிறது பிரச்சனை இல்லை, பவுடர் அடிச்சு மேக்கப் போட்டு வச்சிடலாம்.
ஆ
ஆனா ஒரிஜினாலிட்டியா இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மெயினுங்க. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க,
ரேட்டை கூட சொல்லுவீங்களா அப்படி?
ரொம்ப ரொம்ப கம்மி. செவன் சீட்ரு சிங்கிள் ஓனர்ல இந்த ஆப்ஷன்ஸோட நம்ம அவ்வளோதான்.
அப்போ எடுத்துட்டு போய் நம்ம பவுடர் அடிச்சு மேக்கப் பண்ணிக்கலாம். வண்டியோட ரேட்னா
இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்றது வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா மட்டும்தான். Single owner Tata Safari V X top வேரியண்ட்டுக்கு இதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, கம்பல்சரி குறைச்சி சூப்பராக வாங்கி கொடுத்தேன்.
நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ராஜபாளையம் விருதுநகர் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய மார்க்கெட்டை விசிட் பண்ணி பார்க்கணும், நிறைய வண்டியை பார்க்கணும், லோ பட்ஜெட்டில் வண்டி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து கிளம்பி வந்துருங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. எல்லாரும் கலர் கலராக இறக்கி வண்டியை வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஜெரேமியா கார்ஸில் அப்படி கலர் கலராக இறக்குவாங்களான்னு பார்த்தா கலர் கலராக இறக்கி நீங்களும் வண்டியை வைக்கலாம். எப்போ இறக்க போறீங்க?
நான் கலரை இறக்கி ஆளையா விற்க சொல்றீங்க, நான் காரை தான் விற்க வந்திருக்கேன். அதனால கலர் கலராக கார் வேணா இறக்கி தரேன், கண்டிப்பாக இறக்கி கொடுத்துருவேன்.
ரைட்டு, இறக்கிடலாம். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க இப்போ.
இது ஒரு two thousand twelve model Ford Fiesta T N fifty eight Madurai ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, கிரே கலரில் நல்ல ஒரு ராயலான லுக்கில் இருக்கும். குரோம் குரோம் செட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. முக்கியமாக டீசல் வேரியண்ட் இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட body line, engine, A C, suspension, tyres எல்லாமே நல்லாயிருக்கும். நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும். ஏசி கூலிங் பக்காவாக இருக்கும்.
ரேட்னா ரேட்டு தான் ஜெரேமியா கார்ஸில் ஹைலைட்டாக இருக்கணும். ரேட்டை சொல்லுங்க.
கண்டிப்பாக. ஆனால் வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஃபியஸ்டா கொடுத்துடலாம். நீங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஃபியஸ்டாலாம் இன்னைக்கு ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டே லட்ச ரூபாய்க்கு கீழே குறைஞ்சி யாருமே கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் கொடுக்குற ரேட்டுக்கு நம்ம பன்னெண்டு மாடல் கோட் பண்ணியிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, இதையும் குறைச்சி கண்டிப்பாக வாங்கி தரேன்.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.